யூனியன் பேங்க் ஆப் இந்தியா தனது 19வது மண்டல அலுவலகத்தை கோவை ராமநாதபுரம் பகுதியில் இன்று துவங்கியது. இதனை யூனியன் வங்கியின் நிர்வாக இயக்குநர் மற்றும் தலைமை செயல் அலுவலர் மணிமேகலை திறந்து வைத்தார். யூனியன் பேங்க் ஆப் இந்தியாவின் புதிய கோவை மண்டல அலுவலகம் கோவை ராமநாதபுரம் பகுதியில் இன்று துவங்கப்பட்டது. இதனை யூனியன் வங்கியின் நிர்வாக இயக்குநர் மற்றும் தலைமை செயல் அலுவலர் மணிமேகலை ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தும் துவக்கி வைத்தார். தொடர்ந்து யூனியன் வங்கி கிளை மேலாளர்களின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட மணிமேகலை கூறியதாவது: 1919ஆம் ஆண்டு துவங்கி சிறப்பாக செயல்பட்டு வரும் யூனியன் பேங்க் ஆப் இந்தியா தனிநபர் கடன், வீட்டுக் கடன், தொழில் கடன் என பல்வேறு புதிய திட்டங்களுடன் இந்தியா முழுவதும் நூற்றுக்கணக்கான கிளைகளை கொண்டு செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் தொழில் நகரமான கோவையை தலையிடமாக கொண்டு புதிய கோவை மண்டல அலுவலகம் ராமநாதபுரம் பகுதியில் துவங்கப்பட்டுள்ளது. இது 19வது மண்டல அலுவலகமாக துவங்கப்பட்டுள்ளது என்றார். நிகழ்ச்சியில் கோவை மண்டல தலைவர் எஸ்.ஏ. ராஜ்குமார், சென்னை மண்டல தலைவர் சத்யா பென் பெஹ்ரா ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் கிளை கோவை, திருப்பூர், திருச்சி, மதுரை, திருநெல்வேலி உள்ளிட்ட 5 மாவட்டங்களை ஒருங்கிணைக்கும் 280 கிளைகளை உள்ளடக்கிய கோவை மண்டல அலுவலகமாக செயல்பட உள்ளதாக தெரிவித்தார். விழாவில் பல்வேறு கிளை வங்கி மேலாளர்கள், ஊழியர்கள் என பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.